ஸ்ரீலங்காவோட தென்முனையில் ஆரம்பித்த ஒரு சின்ன காற்றழுத்தம் இப்போதைக்கு மிகப்பெரிய புயலாக மாறி சென்னையை நோக்கி வந்துட்டு இருக்கு. வந்த பாதையை கேல்குலேட் பண்ணி பார்க்கும்போது அதோடைய மைய பகுதி கிட்ட அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் வந்து பார்த்தோன்னா காற்றடிக்கிறதுமே தாண்டி பெரும் மழையுமே கொட்டி தீர்த்திருக்கு. இது வரைக்குமே கணக்கெடுப்பின்படி நூறுக்கும் அதிகமான பேர் இறந்திருக்கதா சொல்லப்படுது ஸ்ரீலங்காவில். இப்போ அதோடைய ப்ரொஜெக்ஷன் அப்படி சென்னை அண்ட் தமிழ்நாடு நோக்கி அமைஞ்சிருக்கு. பட் அந்த ப்ரொஜெக்ஷன் கொஞ்சம் வைடாக ஒரு பெரிய கோன் போல, முக்கோணம் போல இருக்குண்ணே. ஏன் அப்படி பண்ணியிருக்காங்க? இந்த முக்கோணத்துக்கே என்ன அர்த்தம்? சென்னைக்கு பக்கத்தில் வருமா, இல்லை அப்படியே கடலோட கடலாக கலைஞ்சிருமா? This is unsigned. தித்வாவின் பேராபத்து. ஸ்ரீலங்காவோட தென்பகுதியில் உருவான அந்த புயல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்ரீலங்காவோட கரையோரங்களை கடந்து இப்போ இந்தியா தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கு. அது டிராவல் பண்ண வேகம் எட்டுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் அண்ட் காற்றின் வேகம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் ரீச் பண்ணதா சொல்லப்படுது. அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சாலும் இது டெக்னிக்கலாக சூறாவளி காற்று கேட்டகிரிக்குள்ளே வராது. இது சிம்பிளாகவே ஒரு சைக்ளோன் ஸ்டார்ம்னு சொல்கிறாங்க. அதாவது புயல் காற்று தான், சூறாவளியாக மாறல. அப்படி இருந்தும் இந்த கரையோரங்களில் அந்த புயல் கடந்து வரும்போது ஏற்பட்ட அந்த மழை காரணமாகவும் சேதம் காரணமாகவும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மக்கள் இறந்ததாக சொல்லப்படுது ஸ்ரீலங்காவில் மட்டுமே. எப்படி ஒரு சாதாரண புயல் காற்று இந்த அளவுக்கு அதிக சேதத்தை கொண்டு வந்துச்சு? இதுக்கு காரணம் ஸ்ரீலங்கா அந்த புயலோட டர்ட்டி சைடில், அதாவது யாரும் பார்க்கக்கூடாத அந்த பக்கத்தில் மாட்டிக்கிச்சாங்க. புயலுக்கு அப்படி ஒரு பக்கம் இருக்கா? எஸ். ஒரு புயலை நம்ம எடுத்து பார்த்தோம்னா சென்டரில் அதுக்கான கண் இருக்கும். இந்த கண்ணில் அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸுங்கிறத உங்களால் பெருசாக உணர முடியாது. பட் அதுவே அந்த கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஐ வாலுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் அதிகபட்ச பெருமழைங்கிறதும் பெருங்காற்றுங்கிறதும் அடிக்கும். அதை சுற்றி இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ரெயின் பேண்ட்ஸ், மழை மேகங்கள் இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு மழையை கொண்டு வரது இந்த ரெயின் பேண்ட்ஸ் தான். இப்படிப்பட்ட அந்த சைக்ளோனை நம்ம நாலு பகுதிகளாக பிரிச்சிடலாம். Upper right, upper left, down right, down left. நம்ம மத்திய ரேகைக்கு கீழே இருக்கிறோம். ஸோ இங்கே ஏற்படக்கூடிய புயல் காற்றுகள் எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸ் தான் சுத்தம். இந்த சுழற்சி முறையில் அப்பர் ரைட் இந்த செக்மெண்ட்டில் புயல் காற்று கடந்து போகும்போது தான் அதிகமான டேமேஜ் நடக்கிறதா பல சர்வீஸ் டேட்டாஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸுங்கிறது சொல்லுது. ஏன் அப்படி? சுழல் காற்றில் ஏற்படக்கூடிய அந்த காற்றின் வேகம் இந்த இடத்துல தான் அதிகபட்சம் அமையுமா. தித்வா புயலோட அந்த மூமெண்ட்டே எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காற்று இங்கே தான் அதிகபட்ச அந்த வேகத்தை எட்டியிருக்கு. எழுபது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தையுமே இந்த அப்பர் ரைட் செக்மெண்ட்டில் தான் எட்டியிருக்கு. அது அப்படியே அந்த சுழற்சி முறையில் பின்னோக்கி போகும்போது அதோடைய வேகம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. திரும்ப இந்த வேகத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி அப்பர் ரைட் செக்மெண்ட்டுங்கிறது தொடர்ந்து காற்றை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனாலே இதை டர்ட்டி சைடுன்னு சொல்கிறாங்க. ஒரே புயல் தான், ஆனால் அதோடைய ரைட் ஹேண்ட் சைடில் அதிகமான காற்றடிச்சு ஏற்படக்கூடிய சேதம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நடக்கிறதில்ல. ஸோ ஒரு புயலுக்கு டர்ட்டி சைடும் இருக்குது, க்ளீன் சைடும் இருக்குது. இந்த டர்ட்டி சைடில் மாட்டிக்கிட்ட அந்த இடங்கள் தான் மிகப்பெரிய சேதத்தை சந்திக்கும். அந்த மாதிரி சேதம் தான் பாசிபிளி இந்த ஸ்ரீலங்காலையுமே நடந்திருக்கு நம்புறேன். ஏன்னா இதனுடைய அதிகபட்ச காற்றின் வேகம் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கிலோமீட்டர் பர் ஹவருங்கிறது தான் நோட் பண்ணப்பட்டிருக்கேன். இதோடைய மூவ்மெண்ட் ஸ்பீடுங்கிறது பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பதினஞ்சு kilometre per hour. So dirty சைடில் அந்த மூவ்மெண்ட் நடக்கிற அந்த காரணத்தினால இந்த ரெண்டுமே ஆடப் ஆகிடும். நம்ம பார்க்குறதுக்கு செவன்ட்டி கிலோமீட்டர் பர் ஹவர் மாதிரி தெரியும். ஆனால் இந்த மூவ்மெண்ட்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டீனுங்கிறது almost eighty five kilometre per hour வேகம்ங்கிறத எட்டிருக்க செய்யலாம். பட் அதுவே கிளீனர் சைடில் அந்த வேகம்ங்கிறது குறைக்கப்படும், செவன்ட்டி மைனஸ் ஃபிஃப்டினாக மாதிரி இருக்கும். ஸோ சின்ன சேஞ்ச் மாதிரி உங்களுக்கு தெரியலாம், பட் அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய டேமேஜ் அழிவை கொண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த காற்றின் வேகத்தோட இந்த கடலோரங்களை கடக்கும்போது ஸ்டாம் சர்ஜுங்கிறது நடக்கும். புயல் காற்று ஒரு குட்டி சுனாமி போல் அதிகபட்ச அந்த கடல் அலைகளை வந்து பார்த்தோன்னா ஊருக்குள்ள அமுச்சு வச்சிரும். ஸோ மழை டேமேஜ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க அதே சமயத்தில் இந்த அதிகபட்ச காற்றின் வேகம், அது ஒரு பக்கத்தில் மட்டும் நடக்கக்கூடிய அந்த காற்றின் வேகம் கடல் அலைகளையுமே ஊருக்குள்ள அமுச்சு வச்சிருங்க. கிட்டத்தட்ட புயலால் உருவாகக்கூடிய சுனாமி மாதிரின்னு சொல்லலாம். அண்ட் நீங்கள் தான் அதிக பெரிய பெரிய அந்த ரெயின் பேண்ட்ஸுங்கிறதும் உருவாக்கப்படும். ஸோ காற்றோட சேர்த்து மழையும் பெஞ்சா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. புயலோட அந்த மைய பகுதியை ட்ராக் பண்ணி தான் அது எந்த திசையில் நோக்கி போகுதுங்கிறத நம்மளால் ஒழுங்காக பார்க்க முடியும். ஆனால் இப்போதைக்கு தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகிற அந்த புயலோட அவுட்கம் அது எந்த பக்கம் போகுது, கடலுக்குள்ளே போகுமா ஊருக்குள்ளே வருமான்னு சொல்லி எதையுமே அவங்க ஒழுங்காக காமிக்காம ஜஸ்ட் ஒரு கோன் மாதிரி மட்டும் வர வச்சிருக்காங்க. இதை த கோன் ஆஃப் அன்சர்டனிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது புயல் இந்த பக்கம் இந்த திசையை நோக்கி தான் வருது, ஆனால் இங்கேருந்து அது எப்படி போகும்னு யாராலையும் கணிக்க முடியாது. கடலுக்குள்ளே என்ட்ராகிற சமயத்தில் கடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களும் புயலோட அந்த பாதையை கம்ப்ளீட்டாக மாற்றி விட்டுரும். முக்கியமான ஒன்று தான் S S T, sea floor surface temperature. கடலோட மேற்பகுதி, கடல் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு சூடாக இருக்குது கோல்டாக இருக்குங்கிறத பேஸ் பண்ணி இந்த புயல் வலுவாகுமா வலு விளக்குமாங்கிறதையுமே நம்மளால் கணிக்க முடியும். ஏன்னா கடல் எந்த அளவுக்கு மேல்மட்டத்தில் சூடாக வாமாக இருக்கும், அந்த காற்று உடனே மேலெழும்ப ஆரம்பிக்கும். ஸோ புயல் வரும்போது அதிக சூடாக அந்த கடலோட மேற்புறம் இருந்துச்சுன்னா அது எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இந்த புயலுக்கு தேவையான விஷயங்களை தொடர்ந்து சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும். புயல் என்னும் வலு பெற்றுக்கிட்டே போகும். இது ஒரே சீராக கடல் மட்டம் முழுக்கவே ஈவனான டெம்பரேச்சரில் இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடம் கடலில் மட்டும் இந்த மாதிரி சூடான காற்று மேலே எழும்பினாலே போதும், அந்த திசையை பிடிச்சிக்கிட்டே அப்படியே இந்த புயலுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ புயலோட அந்த வீரியத்தை அதிகமாக்குறதுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது தான் எஸ்எஸ்டி, சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர். அதே மாதிரி கடல் அலைகளோட அந்த ஆர்ப்பரிப்பும் ஒரு வகையில் காரணமாக அமையும் தான் சொல்லணும். சில சமயங்களில் குட்டி குட்டியாக அந்த புயலோட அந்த திசையை மாற்றுறதுக்கு கடல் அலைகளும் ஒத்துழைக்க செஞ்சிருக்கு. அதோட சேர்த்து காற்றும் எதிர் திசையிலையோ இல்லை இந்த புயல் போகக்கூடிய அந்த திசையிலையோ அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சைக்ளோன் புயல் காற்றோட அந்த திசையை மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லாமே சின்ன சின்ன வேரியபிள்ஸாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே குட்டி குட்டியாக அதிகமாகி எந்த பக்கம் நம்ம அந்த புயல் காற்று போகணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான திசையில் இந்த புயலை தள்ளி விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நேராக தானே வரப்போகுது, திரும்பி ரிட்டர்ன் போயிடுமா நீங்கள் கேட்பீங்க. அப்படியும் சில புயல் காற்றுகள் போக செஞ்சிருக்கு. ரிட்டர்ன் அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்ட மாதிரி பின்னாடிலாம் போயிடாது, பர்ஃபெக்டாக லூப் அடிக்கும். சர்க்கிள் மாதிரி இந்த பக்கம் சில வேரியபிள்ஸ் மூலிமா அந்த உள்ளே வந்த புயல் காற்று கரையோரங்களில் மேலே ஏறி கலைஞ்சு போகாமல் அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி அடித்து எப்படி ஸ்ரீலங்காவை நாசமாக்கிச்சோ அதே மாதிரி திரும்ப ஸ்ரீலங்காக்குள்ளேயே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. உயர் காற்றழுத்தம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான திசையில் அமையும் பட்சத்தில், எதிர வரக்கூடிய அந்த காற்றின் வேகம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் நேராக போன அந்த புயல் அப்படியே யூட்டன் அடித்து திரும்பவும் வரலாங்க. ஒரு சர்க்கிளாக அழகாகவே ஃபார்ம் பண்ணலாம். இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. நம்ம அப்சர்வ் பண்ணதுலேயே மூணுலேருந்து நாலு புயல்கள் தான் அந்த மாதிரி யூட்டன் அடித்து வந்த இடத்துக்கே திரும்ப போய் நாசம் பண்ணியிருக்கு. அதுக்கு எல்லா கண்டிஷனும் பர்ஃபெக்டாக அமையணும். இந்த கோன் ஆஃப் அன்சர்டனிட்டிக்குள்ளே சில புயல்கள் ஆக்சுவலாக பெருசாகவும் செஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமாக அதுக்கு கண் அறுவை சிகிச்சைங்கிறது செய்யணுங்க. எஸ், ஒவ்வொரு புயல்களுக்கும் கண் இருக்கும்ல. சில புயல்கள் ஐவால் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறத பண்ணும். அதாவது இருக்க கண்ணை வேற ஒரு பெரிய கண் டேக் ஓவர் பண்ணும்போது இப்போ இருக்க குட்டி புயல் பெருசாக மாறும். அப்படி நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா சில கண்காணிக்கப்பட்ட புயல்களுக்கு நடந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அந்த புயலோட கண்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சர்ச் ஐவாலுங்கிறது ஸ்ட்ராங் ஆகுறது தான். இப்படி ஸ்ட்ராங் ஆகும் பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இருக்கக்கூடிய கண்ணை அது சுருக்கி அந்த ஐவாலே ஒரு பெரிய கண்ணை உருவாக்க செய்யும். சிம்பிளாக இந்த சமயத்தில் புயலுக்கு கண் இல்லாமல் போய் ஒரு கண் உருவாகும்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்ரெடி இருந்த அந்த வேகம்ங்கிறது குறைஞ்சு புதுசாக அந்த புயல் பெருசாக உருமாறும். பெருசாக அந்த புயல் மாறிச்சுன்னா அது ஏற்படுத்தக்கூடிய டேமேஜும் அதிகமாக இருக்க தானே செய்யும். இந்த பக்கம் வருது அவ்வளோதான் நமக்கு தெரியும். பட் அதில் சில சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நம்ம இப்போ பார்த்த அந்த புயலை மிக பெருசாக உருமாற்றி விட்டுரும். புயல் எந்த பாதையில் போகுது, எந்த வழியில் போகுதுன்னு சொல்லி இது எல்லாத்தையுமே அந்த புயலோட கண்ணை வச்சு தான் ட்ராக் பண்ணுவாங்க. ஸோ அந்த பாதையிலையோ இந்த கோன் ஆஃப் அன்சர்டனிட்டிக்குள்ளேயோ நம்ம போகாமல் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் இன்னொரு மிகப்பெரிய தப்பு. ஏன்னா இது வெறும் கண்களை தான் ட்ராக் பண்ணுது. ஆனால் புயல் அதுக்கு மேலே நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு மிகப்பெரிய மேகங்களை சூழ்ந்து வச்சிருக்கோம். அந்த கண்களை தாண்டி அந்த ரெயின் பேண்ட்ஸ் ஊருக்குள்ளே வந்து மிகப்பெரிய மழைகளை கொட்டி தீர்த்துருங்க. அது நான் முன்னாடியே சொன்னேன், அந்த டர்ட்டி சைடுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் அந்த கோன் ஆஃப் அன்சர்டனிட்டி இல்லை அந்த பாதை அந்த ட்ராக் பண்ண பாதையிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் அங்கேயுமே சேம் அமௌண்ட் ஆஃப் டேமேஜுங்கிறது நடத்தப்படும். இந்த கோனுங்கிறது நம்மளுக்கு ரஃப்பான ஒரு ஐடியாவை மட்டும் தான் கொடுக்குது. கவர்மெண்ட் இந்த திசையில் இருக்கக்கூடிய இந்த ஊர்களை கொஞ்சம் பாதுகாக்கணும், கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்லி ஒரு சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய எச்சரிக்கையாக மட்டும்தான் நாம் அதை நோட் பண்ணுமே தவிர்த்து இந்த கோன்லேருந்து தள்ளி எடுத்துட்டோம் அதனால் நம்ம சேஃபாக இருக்கோம் அப்படின்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. புயல் எப்போதுமே யாருக்குமே சேஃப் கிடையாது. எந்த திசையில் எந்த அளவுக்கு அதிகமான டேமேஜ் அது ஏற்படுத்திட்டு போகும்னு நம்மளால் கொஞ்சம் கூட யூகிக்கவும் முடியாது. முடிந்த அளவுக்கு புயல் காற்றுலேருந்து பத்திரமா இருக்க பாருங்க. This is Unsigned, signing off.